வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மூணாவது நாள் கிளாஸு இன்றைக்கி வீடியோ எடுக்கிறோம். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ரெண்டாவது கிளாஸில் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் சர்க்கிள் மாதிரி நம்ம போட கற்றுக்கிட்டோம். இதெல்லாம் போட்டு கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் இப்போ அடுத்த கிளாஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கட்சி படிக்க போகிறோம். இப்போ கட்சிப்பு வந்து நான் துணி தான் எடுத்திருக்கேன். நான் வந்து பேப்பர் எடுக்கலை, துணி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு லைன்ஸ் வந்துடுச்சு அப்படின்னாலே நம்ம துணியில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம போட தைக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போது முதல்ல வந்து லைன் போட்டதுக்கப்புறம் ஒரு பக்கம் பாருங்கள், கரைப்பக்கம் எடுத்திருக்கேன். எப்படின்னா இப்போ ரெண்டு ஒரு போல்டிங் தான் ஃபஸ்ட்டு நம்ம கற்றுக்கணும். இப்படி ஒரு போல்டிங் தான் இப்படி ஒரு போல் பண்ணிவிட்டு இதில் தான் நம்ம தையல் போடணும். உடனே எடுத்த உடனே நம்ம ரெண்டு போல் பண்ணி தைக்கிறதுலாம் வராது, கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த ஒரு லைன் மட்டும் நான் ஒரு போல்ட் பண்ணி ஓ எப்படி கர்ச்சிப்பை நம்ம ஓரம் அடிக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து தரப்பக்கம் இருக்கு இல்லையா, இப்படி ஒரே மடிப்பு. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அளந்து நான் அளந்து தான் கட் பண்ணியிருக்கேன். பதினாலரை பாருங்கள், பதினாலரை. இப்படி இருந் இந்த பக்கம் அளந்தாலும் பதினாலரை வரணும், இந்த பக்கம் அளந்தாலும் எனக்கு நான் கொஞ்சம் பெருசாகவே எடுத்திருக்கேன் பாருங்கள், பதினாலரை. அப்போ உங்களுக்கு நான் பதினாலரை நான் எடுத்திருக்கேன். நான் அந்த அளவுக்கு துணி இருந்துச்சு, நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தைக்கிறதுக்கு வேணுமோ கர்ச்சிப்பு வந்து ஸ்கொயராக அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, சரியா? இப்போ வந்து நான் ஒரே ஒரு போல்டு தான் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்படி ஒரு போல்டிங் பண்ணிவிட்டு இப்போ நாம் அடிக்கலாம். ஒரு குத்து கையில் சுற்றணும். அதுக்கப்புறம் பாருங்கள், மெதுவாக தான் பண்ணணும். ஏன்னா எடுத்த உடனே கட்சி எடுத்த உடனே நீங்கள் சரனெல்லாம் அடிக்க முடியாது, வராது உங்களுக்கு. அதனால் இப்படி மெதுவாக ஒரே ஒரு போல் பண்ணி இப்படி மெதுவாக இப்படி அடிச்சுக்கணும். பாருங்கள், ஒரு போல்டிங் ஒரே ஒரு போல்டு பண்ணி நான் அடிச்சிட்டேன். தெரியுதுங்களா? திருப்பி பார்த்தா அது ஆப்போசிட்டில் ஒரு கலர் போட்டு பிளாக் போட்டிருக்கேன் பாருங்கள், நல்லா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு இப்படி வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கும்போது ஒரே ஒரு போல்டு பண்ணி நீங்கள் அடிங்க. ஒரு ஒரே ஒரு போல்டு தான் பண்ணி அடிக்க வரும், ரெண்டு போல்டெல்லாம் பண்ணி அடிக்க முடியாது. இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னா, இப்போது இந்த இதை வந்து நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் நான் இப்போ இதில் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக நான் ஒரு முறை ஒரு பக்கம் மட்டும் நான் ஒரு போல்டு பண்ணி அடிச்சிருக்கேன்.
இதை வந்து நீங்கள் ஒரு கச்சிப்பு முழுசுமே நீங்கள் ஒரே போல்லே இப்படி பண்ணி முழுசாகவே அடிச்சுக்குங்க. ஒரு கச்சிப்பு நீங்கள் தக் தைக்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த கச்சிப்பு வந்து நீங்கள் டபுள் போல் பண்ணி நீங்கள் அடிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் டபுள் போல்டிங் எப்படி அடிக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு போல்டிங் பாருங்கள், இப்படி ஃபஸ்ட்டு ஒரு போல் பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு போல்டிங் இப்படி தான் அடிக்கணும். ஓர் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, கச்சிப்பு தைக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் டபுள் போல்டிங் பாருங்கள். ஒரு சின்னதாக ஒரு போல்டிங் வந்து உள்ளே அனுப்பணும் பாருங்கள். அந்த பிசுறுலாம் இருக்கு இல்லையா, அது வந்து இப்படி உள்ளே அனுப்பிடுங்க. அனுப்பிட்டு இன்னொரு போல்டிங் ரெண்டு போல் பண்ணி தைக்கணும் பாருங்கள். ரெண்டு போல்டிங் பொறுமையாக கரெக்டாக, ஏன்னா உங்களுக்கு கரெக்டாக வராது, புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு அது சரியாக நேராக வராது. ஒரு ரெண்டு மூணு கச்சிப்பு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக தைக்க வரும். பாருங்கள், இப்போ எனக்கு தைக்க தெரியுன்றதுனால நான் நேராக அடிச்சிட்டேன். இப்போ நீங்கள் புதுசாக கற்றுக்குறவங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு நேராக வராது, பரவாயில்ல, நீங்கள் கற்றுக்க கற்றுக்க தான் வரும். அதனால் வரலையே நம்மளுக்குலாம் நீங்கள் ஒரு எந்த ஃபீலும் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்துட்டு நீங்கள் தைக்க தைக்க தான் உங்களுக்கு வரும். அடுத்த லைன், இப்போ ஒரு லைன் வந்துட்டோமா, இப்போ அடுத்த பக்கம் பாருங்கள், அப்படியே மடிச்சுக்கிறோம். பிசுறு இந்த பிசுறுலாம் இல்லாமல் ரெண்டு போல்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு போல் பண்ணிட்டோமா, இப்போ ரெண்டாவது போல். இப்போ இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போது இப்போ பார்த்திங்கன்னா பேக் ஸ்டிச்சு அப்படின்ட்டு இப்போது நம்ம அப்படியே நேராக போட்டோம் அப்படின்னா நமக்கு பிரிஞ்சிரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரிவர்ஸில் நம்ம ஒரு ஸ்டிச்சிங் போட்டால் தான் அது பிரியாமல் இருக்கும். அது எப்படி பண்ணுறது நான் இந்த மிஷினில் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், கிட்ட காமிக்கிறேன். இப்போது ஒரு குத்து இப்படி குத்திட்டு ஒரு நாலு தையல் நாலு தையல் வந்ததுக்கப்புறம் இந்த மிஷ் இது இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இங்கே எல் மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து இதை நம்ம அழுத்தணும். இதை நம்ம அழுத்தணும் அப்படின்னா பின்னாடி போயிடும் பாருங்கள்.
பின்னாடி போயிடும். இது ரிவர்ஸ் போகிறதுக்காக தான் இது கொடுத்துருக்காங்க. இப்போது இதை அழுத்தணும் அப்படின்னா நமக்கு பின்னாடி போயிடும். இதை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு முன்னாடி அடிச்சுக்கலாம். இதே நீங்கள் சின்ன மிஷினில் நீங்கள் அடிக்கும்போது இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து இந்த ஒரு ஃபூட்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம கையில் இப்படி தூக்கிக்கணும். லைட்டாக கையில் தூக்கிக்கிட்டு இப்படி நம்ம அடிக்கும்போது நமக்கு பேக் ஸ்டிச்சிங் நமக்கு வரும். அது வந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக அந்த தையல் போடுறது நம்ம. இப்போ பாருங்கள், கரெக்டாக தைச்சிக்கணும் வந்துடலாம். இல்லை ஆரம்பத்தில் அது உங்களுக்கு வராது. அப்போ வராது அப்படி என்ன பண்ணணும்னா உங்களுக்கு தைக்க தைக்க தான் அது வரும். அதனால் ஆரம்பத்தில் நீங்கள் அதை ட்ரை பண்ணாதீங்க, வராது. இப்போ தைக்க தைக்க தான் வரும். நீங்கள் முதல்ல தைக்க பழகிக்கோங்க, அதுக்கப்புறம் அது தானாக வந்துடும். பாருங்கள், இப்போ அது முடிஞ்சிருச்சா, எண்டுக்கு வந்துட்டோமா. இப்போ இப்படியே விட்டோன்னா அது பிரிஞ்சிரும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே பாருங்கள், இதை அழுத்தினேன். இதை அழுத்துட்டு நம்ம கீழே வந்து ப்ரெஸ் கொடுக்கணும். அந்த பெடல் இருக்கு இல்லையா, அதை அழுத்தணும் அப்படின்னா பின்னாடி போயிடும். பாருங்கள், அப்படியே பின்னாடி போகும். பின்னாடி போயிட்டு அப்படியே முன்னாடி வந்துடும். அவ்வளோதான். இப்போ இனி வந்து பிரியாது. அது நம்ம மேலே தையல் போட்டுட்டோம். பாருங்கள் பாருங்கள் இப்போது எவ்வளோ நீட்டாக நம்ம தைச்சிருக்கோம். இந்த மாதிரி நீட்டாக உங்களுக்கு வராது. ஏன்னா நம்ம முன்னாடி வந்து பேப்பரில் தானே நம்ம தைக்க ஆரம்பித்தோம். பேப்பர்லேருந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு நம்ம துணியில் தைக்கிறோம். துணியில் தைக்கும்போது இவ்வளோ நீட்டாக தைக்க வராது. உங்களுக்கு ரெண்டு மூணு வாட்டி ஒரு வேஸ்ட்டு துணி எடுத்துக்கோங்க. நல்ல துணி எடுக்காதீங்க. புது துணியெல்லாம் எடுக்க வேண்டாம். இப்போ உடனே நீங்கள் புது புதுசாக துணி எடுத்து தைக்கணும் அப்படியெல்லாம் வேண்டாம். வேஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் வீட்டில் பழைய துணிங்க இருக்கு இல்லையா, அந்த பழைய துணிகளை எடுத்து அழகாக கட் பண்ணிக்கோங்க. ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் தைக்க கற்றுக்கோங்க. அந்த பழைய துணிகளில் பழகிக்கோங்க முதல்ல. பழகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தைக்க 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 தான் உங்களுக்கு இந்த மாதிரி நீட்டாக தையல் வரும்போது தான் உங்களுக்கு புது துணி எடுத்து நீங்கள் தைக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இல்லைன்னா நீங்கள் காசும் நமக்கு கறியாயிடும், நமக்கு தைக்க வராது இல்லையா, அது வேஸ்ட்டாக போயிடும். அந்த துணி நமக்கு பிரயோஜனப்படாது. அதுக்காக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்டாக அழகாக தைச்சிருக்கோம் பாருங்கள். கச்சிப்பு ரெண்டு ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஃபோல்டு பண்ணி தான் தைக்கணும், அப்போ தான் உங்களுக்கு வரும். ரெண்டு ஃபோல்டு பண்ண வராது. ஏன்னா நான் அப்படி தான் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். எனக்கு ரெண்டு ஃபோல்டு பண்ணி முதல் முதல்ல தைக்க வரல வரலை நமக்கு சைடாக தான் வரும், வராது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணி தான் தைக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணி தைங்க நாலு பக்கமும். அதுக்கப்புறம் அது தைக்க உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு ஃபோல்டு பண்ணி தைக்கலாம். பாருங்கள், கச்சிப்பு எவ்வளோ அழகாக தைச்சிருக்குல்ல. இந்த மூணாவது கிளாஸில் நம்ம கச்சிப்பு பழகிருக்கோம் இல்லையா? இப்போ அடுத்த கிளாஸில் வந்து நம்ம என்ன பழகலான்னு நான் உங்களுக்கு அடுத்த கிளாஸில் நான் சொல்கிறேன். கச்சிப்பே கூட நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் தைக்க பழகிக்கோங்க. அது கரெக்டாக வர வரைக்கும் நீங்கள் பழகணும். அடுத்தடுத்து அப்போ தான் உங்களுக்கு சரியாக வரும். சரிங்களா? இப்போ நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் தைக்கணும் அப்படின்னா இந்த கச்சிப்பே ஒரு ரெண்டு மூணு துணி வேஸ்ட்டு பண்ணுங்கள். நிறைய துணி வேஸ்ட் ஆகும். நான் நிறைய துணி வேஸ்ட்டு பண்ணியிருக்கேன். வேஸ்ட்டு பண்ண வேஸ்ட்டு பண்ண தைக்க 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 தான் நம்மளுக்கு ஸ்டிச்சிங் கரெக்டாக வரும். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.